சமீபத்தில் வெளிவந்த ஒரு ஆய்வு அறிக்கையில் சென்னையின் கடற்கரை பகுதிகளெல்லாம் மெல்ல மெல்ல மண்ணில் புதைந்து கொண்டிருப்பதாக அந்த ஆய்வு அறிக்கை கூறியது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை சேர்ந்த தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கிட்ட சென்னை இப்படி மண்ணில் மெல்ல புதைந்து கொண்டிருப்பதை பற்றி ஒரு அறிக்கை கேட்டிருக்கிறாங்க. இப்படி மெல்ல மெல்ல சென்னை நகரின் பல பகுதிகள் மண்ணில் புதைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஆழ்துளை கிணறுகள். உயரமான கட்டிட பகுதிகளிலிருந்து சாதாரண குடிசை வரை பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி போர்வெல் போட்டு சகட்டு மேனிக்கு தண்ணியை உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சென்னையில் அடையாறு, வளசரவாக்கம், கோடம்பாக்கம், ஆலந்தூர், தண்டையார்பேட்டை போன்ற பகுதிகளில் அந்த நிலைமை இன்னும் மோசமாக இருக்குது. அல்லுவியம் என்னும் கனிமம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனாலும் சகட்டு மேனிக்கு தண்ணியை வந்து நம்ம கிரவுண்ட் வாட்டரை உறிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனாலும் மெல்ல மெல்ல சென்னை நகரத்தின் பல பகுதிகள் பூமியில் புதைந்து கொண்டே இருக்கின்றது. சென்னை மாதிரியே இந்தியாவில் சில பகுதிகள் இருந்தாலும் இந்தியாவிலே முக்கியமாக சென்னை மட்டும்தாங்க அதிக அளவில் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டும் பார்த்தீங்கன்னா சென்னை நகரின் அடுக்குமாடி குடியிருப்புகளில் போர் போடுவதை ஓரளவுக்கு இப்போ தடுத்து நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி பிற பகுதிகளும் மெல்ல மெல்ல போர் போகிறதை குறைச்சிட்டா சென்னையை ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமும் புதையாமல் இருக்க நம்ம வந்து வழிவகை செய்யலாம். சென்னை வாழ் மக்களே, உங்களுடைய கருத்து இதில் என்ன? வீடியோவில் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.